எக்ஸலண்ட். நீ இப்பவும் முன்ன மாதிரியே அழகா பாடுற. ம், பழைய காலேஜ் கேம்பஸ் மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது.
Get out. சொன்னது கேட்கலையா?
செலின்,
மார்ட்டின் இல்லாதப்ப என்னோட பெட்ரூம்குள்ள வரதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு?
செலின், என்னது இது? நான் சும்மா.
நான் எதுவும் கேட்க விரும்பல.
ஐயோ, நான் வேணும்னே வரல. நான் இந்த பக்கம் வந்தேன். நீ பாடினதை கேட்ட உடனே அதை நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
You get the hell out of here.
Ah Celine, நான் சொல்றதை கேளு. நீ நினைக்கிற மாதிரிலாம்.
Anto, don't be mad. போ, ஜஸ்ட் கோ.
நீ எதுக்கு என்ன அடிச்ச? எதுக்கு அடிச்சேன்னு கேட்டேன்.
Bye bye. Bye. See you tomorrow. Okay.
Ah uncle நில்லுங்க, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
ஆ
உங்க பையன் பண்ற டார்ச்சர் தாங்கவே முடியல. அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கான், but I don't like him. அவனுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. ம் அம்மா.
ம்
முதல்ல நான் மேனேஜர் ஆகிறேன், அதுக்கப்புறம் நீ இங்க இருக்க மாட்ட, எஸ்டேட்ல மேனேஜர் குவார்டர்ஸ்ல.
நீங்க சொல்றத கேட்க நல்லா தான் இருக்கு.
டேய், பேசி முடிச்சிட்டியாடா?
என்ன மிரட்டுற மாதிரி கேக்குறான்?
ம், சும்மா.
ம்.
ஏ விழுந்துடா.
ஏய், என் பொண்டாட்டி எங்கடா கூட்டிட்டு போறேன்னு சொன்ன என்கிட்ட?
நான் ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், இவ்வளவு எதுக்கு நான் கூட்டிட்டு போறேன்?
என்ன மீறி அவளை தொடரா பாப்போம்.
என்னங்க, விடுங்க, உள்ள போங்க.
போ போ உள்ள போ,
ம்.
ம்,
உள்ள போ.
அவர் குடிச்சிட்டா இப்படித்தான் பண்ணுவாரு.
ஆஹா ஆ
ஆ?
என்னுடைய பேர் ஆண்டனி. கார்ல கொஞ்சம் பாருங்க, யார் வந்திருக்கான்னு.
ஐயோ, இது நம்ம மார்ட்டின் சார் தானே?
ஆ, கொஞ்ச நாளாவே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், உன்னை வந்து பார்க்கணும், பார்க்க நீ அழகா இருப்ப, இன்னைக்கு உன்னை பார்க்கணும்னு சொன்னான்.
ம்.
சார் சார் என்ன சார்?
ஏ யார் இது? ஏ மேலே கேட்காத கேடு.
ஆ
ஏ ஆண்டனி, ஏ இங்கெல்லாம் வர வேண்டாம்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. ம் ஏ என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
கோவப்படுற அளவுக்கு இங்க எதுவுமே நடக்கலையே. விருப்பம் இல்லைன்னா வேண்டாம், நம்ம திரும்ப போயிடலாம். கொஞ்சம் குடிச்சிருக்கிறாரு, நான் நாளைக்கு கூப்பிட்டு வரேன்.
ஏய் நீ வண்டி எடு, முதல்ல என் வீட்டில் கொண்டு விடு.
ம்
ம் டார்லிங், நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்ல.
ம்
மார்ட்டின் இப்ப நான் என்ன பண்றேன் பாரு. மிஸ்ஸஸ் மார்ட்டினுக்கு கால் பண்ணலாம். புருஷன் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தா எந்த பொண்டாட்டி தான் மன்னிப்பா?
வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்.
வேணும், எனக்கு வேணும்.
டேய், இன்னும் நீ போகலையாடா?
எங்க போறது?
கிளம்புடா இங்கிருந்து.
இதோ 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 இப்ப கிளம்பிட்டேன்.
போ. நீங்க உள்ள போங்க.
அவன் போயிட்டானா?
நீங்க ஃபர்ஸ்ட் போங்க.
ஆ ஆ ஆ ம் Okay, good night.
Good night.
ம் குட் நைட். ம் ம் செலின்,
மார்ட்டின், என்ன இதெல்லாம்?
நேற்று ஆண்டனியும் நானும் ரொம்ப குடிச்சிட்டோம். அவன் இங்கே கொஞ்ச நாள் தானே இருப்பான். ரொம்ப தலைவலிக்குது. ஒரே ஒரு குரோசின் கூட.
ரோஸ், நான் அத ஒண்ணும் கேட்கல. நேத்து ராத்திரி எங்க போனீங்க? எதுக்கு அந்த வீட்டுக்கு போனீங்க?
எந்த வீடு?
சொல்லுங்க, எனக்கு அது தெரியணும்.
அவன் பையன் இல்லாதனால ஆண்டனி கட்டாயப்படுத்தினான். தெரியாம தப்பு நடந்துருச்சு. ஆனா நான் எதுவும்
வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். உங்களுக்கு என்னங்க ஆச்சு? என்னால இதை நம்பவே முடியல.
மெதுவா பேசி பொண்ணு காதுல விழுந்துற போது.
வேண்டாம் வேண்டாம்.
ஏ நான் எந்த தப்பும் பண்ணல.
நீ ஏதாச்சும் பேசுடி. அவன் முன்னாடி என்ன பண்ண போற?
இவளை பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா இவளுக்கும் காதல் ஜுரம் வந்துருச்சுன்னு. என்னடி உடம்பு சூடா இருக்கா?
ஏ அங்க பாரு.
ம்
Tell me your decision. சொல்லு.
நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
அப்படி சொல்லு. பெரிய ரோமியோ ஜூலியட்டு காதல் கதை பேச போறாங்க.
நாங்க எல்லாரும் கொஞ்சம் தள்ளியே நிக்கிறோம், வாடி. இததான் டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, காதல் கண்ணீர்.
நீ அழுகிறத பார்க்க நான் ஒன்னும் இங்க வரல. என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லு.
இல்ல சச்சின், என் இதயத்துக்குள்ள ஒரு உண்மையை மூடி வச்சுக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்த என்னால முடியல. அதனாலதான்
What are you trying to say?
யார்கிட்டயும் சொல்லாத. இந்த உலகத்துல எனக்கும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற டாக்டரையும் தவிர வேற யாருக்கும் இந்த உண்மை தெரியாது.
ம்
அடிக்கடி எனக்கு தலைவலி வரும். ஒரு தடவை நான் ஸ்கூல்ல மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். டீச்சர்ஸ் தான் என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாங்க. டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் அப்பாவும் அம்மாவும் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட டாக்டர் அந்த ரகசியத்தை என்கிட்ட மட்டும் சொன்னாரு. எனக்கு மர்மமான ஒரு நோய் இருக்கான்,
நோ, நான் நம்ப மாட்டேன்.
நம்பிதான் ஆகணும். எப்ப வேணும்னாலும் சாகலான்னு தெரிஞ்சனா எப்படி உன்னை காதலிக்க முடியும்? அதனாலதான்.
இல்ல, உன்னை என்னால பிரிய முடியாது.
அச்சச்சோ, மௌனராகம் பார்ட் டூவே ஆரம்பிச்சிருச்சுடி.
நீ வேற ஒரு பொண்ணை பாத்துக்கோ. எந்த நிமிஷம் வேணாலும் நான் இந்த உலகத்தை விட்டு போகலாம். என்னை மறந்துரு. என்னோட கடைசி ஆசையா நான் சொல்றத கேளு.
உயிரோட இருக்க நாட்கள் மட்டும் எனக்கு போதும்.
ஐயோ
அது வரைக்கும் நீ என்ன லவ் பண்ணு. ஒன்னு நீ தெரிஞ்சுக்க, நீ விட்டு போற அந்த நிமிஷம் நான் உன் கூட இருப்பேன். நம்ம மரணத்தை சந்திக்கிற வரைக்கும் நமக்குள்ள இருக்க காதலை யாராலையும் பிரிச்சிட முடியாது.
விஷயம் நம்ம நினைச்சதை விட பெருசா போய்கிட்டு இருக்குடி.
சச்சின், அவங்க சந்தேகப்படுவாங்க.
இது வரைக்கும் வந்தாச்சு, இன்னும் என்னென்ன நடக்குமோ. ஹே, என்னாச்சுடி?
ம் புரியுது புரியுது. அவன் சொன்னதை கேட்டு ஷாக் ஆகி நிக்கிறியா?
அப்பா is coming.
Sachin, Sachin, Sachin,
ம், you are great பா. நீங்க தான் என் கடவுள்.
ஷெலின், நான் சொல்றத முதல்ல கேளு.
வேண்டாம்,
மன்னிப்பு கேட்கவோ கெஞ்சவோ நான் ஒன்றும் வரல.
நான் எதுவும் கேட்க விரும்பல.
கேட்கணும், கேட்டுதான் ஆகணும். தெரிஞ்சே நான் ஒன்னும் உன்கிட்ட எந்த தப்பும் பண்ணல. ஒரு வாட்டி தெரியாம உன்னை காதலிச்சிட்டேன். அது ஒரு தப்பா இருந்துச்சுன்னா அதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சுக்கிறேன். ஆனா நம்மளை பத்தி தெரியாம மனசு ஒத்து போன நம்ம பிள்ளைங்க உன் பிடிவாதத்தினால பிரிச்சிடலாம்னு நினைக்காத.
எனக்கு எந்த பிடிவாதமும் இல்ல.
இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் உன்னை இழந்திருக்கேன். அன்னைக்கு ஒன்னு தவிர நான் இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இன்னைக்கு உன்னுடைய பிடிவாதத்தினால என் வாழ்க்கையை நான் இழக்கிறேன். ஒன்னு தெரிஞ்சுக்க, என்னுடைய சச்சின் இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லை.
ஹாய்.
எனக்கு தெரியும் அவனை பிடிக்கலன்னு நீ சும்மாதான் சொல்ற. என் முன்னாடி நாடகம் ஆடுற. நீ என்கிட்டயே சொல்லிருக்கலாம்ல. உன் விருப்பத்துக்கு நான் எப்பவும் தடையா இருக்க மாட்டேன். அப்பா வரட்டும், நான் சொல்றேன். எனக்கு சம்மதம்.
அம்மா,
Naughty girl, you naughty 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 girl.
அம்மா சம்மதிச்சிட்டாங்க. நீ இப்போ நான் சொன்னதை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பல்ல? நல்ல அனுபவி. என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்ப. குறைங்க.
என்னாச்சு? ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க? எனக்கு தெரியும் என்ன காரணம்னு. சச்சின் ரோஸோட கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்காததுனால தானே? அதனால தானே உங்க குணமே ரொம்ப மாறி போச்சு.
ஏய், அது உன்னோட கற்பனையா இருக்கலாம். இது வரைக்கும் உனக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏதாவது செஞ்சிருக்கனா?
உங்களை மாதிரியே நானும் யோசிக்கணும். நம்மளோட பொண்ண சச்சினுக்கு கொடுக்க எனக்கு சம்மதம்.
It's true. நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன். தேவையில்லாம காதலை நான் ஏன் எதிர்க்கணும்?
அப்புறம் ஏன் இவ்வளவு நாள் அதுக்கு ஒத்துக்கல? ஏய், என்னன்னு சொல்லு.
நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நீங்க என்ன மன்னிச்சிருங்க. பதில் கிடைக்காத கேள்விதான் இந்த பிரச்சனை. அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லல. இப்ப சொல்றேன். மார்டின், ப்ளீஸ் எதுவும் பிரச்சனை பண்ண வேண்டாம்.